நான் அந்த கிளி கிழிச்சிட்டு இருக்கேன். இவர் வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க மீனை. இந்த பிள்ளைக்கு நாலு அறுப்ப கொடுத்து பொட்டச்சி தானே அடக்கி வைக்கிற பாருங்க. இவருக்கு இப்ப மீன் பொறிச்சு திங்கிறதுல அவ்வளவு ஆர்வம்.
ஏடி, அது கணக்கு மீனா பறிக்கி எவ்வளவு நேரம் கூட குத்தாச்சுக்கிட்டு இருக்க?
இங்க மீனை பொறிச்சோம்னா வெக்கல செத்தா விஞ்சிருவான். நான் அங்க அடுத்தால போய் பொ- பொறிக்கேன். இது சும்மா மீன் வெட்டதுக்கு வெண்ணி போடுறதுக்கு தாச்சி.
அப்படியா சரி, எங்கேயோ பொறிச்சு ரெண்டு வாய் தாட்டி எவ்வளவு நேரம் கூட உட்கார்ந்து இருக்கிறதுக்கு.
எனக்கு வெப்ரால தாங்க முடியல ஆச்சி. ஆனாலும் இந்த மனுஷன் இப்படி பண்ணுதாரு பாரு. அந்த பிள்ளைக்கே முன்னாடி என்னைய கேவலப்படுத்தி விட்டாரு பாருங்க ஆச்சி. அஹ், எப்படியெல்லாம் பில்டப் போட்டு வச்சிருந்தேன். உங்க அப்பங்காரு வந்தோடனே அடிச்சு கொள்ளுவாருன்னு. வந்தவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை அதுட்ட கேட்டாரா? வா, சவத்து இதெல்லாம் சொல்லி அளவா முடியும்? நம்மளை கேவலப்படுத்தணும்.
அவட்ட மீனை பொறிச்சு ரெண்டு வாய் தாராளா பாரு. இருந்த பாடின பாட்டையே பாடிட்டு இருக்கா. இங்க நானே இங்க ஏடி நீ சும்மா இரி மதுராளி, இதுக்கா இப்படி வர? உன் மாப்பிள்ளை யாருன்னு தானே அந்த சவத்து மூஞ்சி இந்த கீழே என்னைய பிடிச்சி அடிச்சு கிழிச்சு போட்டா. நான் அந்த வெப்பரத்துல இருந்து வெளியே வராம இருக்கேன். நீ உன் வீட்டு பாட சொல்லிட்டு கிடைக்கா மீனை பறி சாட்டு போட்டு சுட்டுக்கிட்டு பாட்டுனா.
ஏ கண்ணு, என்ன பழக்கங்கன்னு இப்படியா அப்பாட்டே அம்மாட்டையும் சொல்லாம போறது? போற வழியில என்னத்தையும் வண்டி கிண்டி தட்டுச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? ஆ, இது என்ன பழக்கம்?
எப்ப நான் என்னப்பா செய்வேன்? சொல்லாம போகணும்னு இல்லப்பா, போற வழியில பிளான் மாறிட்டுப்பா.
அவ பார்த்தான்னு வையி ரெண்டு பேரும் இன்னைக்கு கொன்னு போட்டுருவா. போட்டுட்டு போனாலும் போயிருவா அவ போக்குல.
நானே என்னைய அடிப்பேன்னு பயந்துட்டே இருந்தேன் தெரியுமாப்பா.
எங்க அம்மையை நான் எப்படி அடிப்பேன்?
அப்படிதானே இந்த சீர்ல வளர்ப்பு மண்ணாங்கட்டி வளர்த்த பிள்ளைகள் என்ன லட்சணத்துல வளரும்? அம்மன் நொம்மனு.
ஏடி, ஏன் மட்டும் பிள்ளைகள்ட்ட பேசும்போது எடக்கு எடக்கு வந்துட்டு இருக்க? ஏன்?
என் அறிவு கிட்ட மனுஷா, நான் அவள்கிட்ட என்னத்த சொல்லி வச்சிருந்தேன்? நீர் போன்லேட்டு என்னத்த சொன்னீரு? வந்தவ காலை ஒடிச்சு தருவேன்ல சொன்னீரு. இப்ப கால் மேல காலை போட்டு மடியில படுக்க வச்சு தலையில பியானு பத்திட்டு கிடக்கிறீ. ஆ?
ஏடி, அதெல்லாம் அறியாத வயசு பிள்ளைகளுவோ போவும் எடுக்கும். நம்ம பிள்ளைகள் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு, போதாதா? போ, என்னத்துக்கு இப்போ வந்து மீனை பொறிச்சிட்டியா? சோத்த போடு.
பொறிப்பாவ. எடி, எந்தி எந்திரி, வத்தல் பொடி வாங்கிட்டு வா.
ஏம்மா எனக்கு டயர்டா இருக்குமா, அவளை போ சொல்லுமா. எடி அக்கா, அக்கா உன்னை அம்மா கூப்பிடுதா பாரு.
என்ன டயர்டா இருக்கு? படத்தை படுத்து கிடந்து தானே பார்த்துட்டு வந்த. எந்திரிச்சு நின்னு ஆட்ட வர போட்டியோ? ஓ, டயர்டாவா இருக்குது. படம் பார்க்க போனியே, அங்க மேல ப- மேடைக்கு மேல நின்னு ஆடி ஆடி பார்த்துட்டு நின்னியோ? ஏ, அப்படியாடி? ஒழுங்கு முறையில வத்தல் பொடி வாங்கிட்டு வா. உங்களை மடியில போட்டு தாளாட்டிட்டு கிடக்காரு, தாளாட்டிக்கிட்டு. எந்திரி.
ஏ எந்தி கண்ணு, சும்மா அவளை போட்டு இது பண்ணிட்டு இருக்காது. எந்தி
வத்தல் பொடியும் கருவேப்பிலையும் வாங்கிட்டு வா.
சரியா இருக்கு. அவளை போச்சல என்ன பண்ண, இப்போ தானப்பா வந்தேன்.
ஏ எந்தி, அவள்கிட்ட எந்தி எந்திச்சு என்னத்தன்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். எந்திரிச்சு போ, கடை போய் வாங்கிட்டு வாங்கன்னு போ. எந்தி.
எப்பா மகேஷே, அவரே வரதுக்கு முன்னாடி நீ போல. வேண்டாம், அப்பா வந்து அடிக்கும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த மொட்டை தான். அந்த மொட்டை ஆச்சியே. படம் தானே பார்க்க போனேன். நான் என்ன ஊர் ஊராவா சுத்த போனேன்? காலையில போயிட்டு ரெண்டு மணி நேரம் தான் படமே. அதுக்கு என்ன எவ்வளவு நேரம் விட்டு போட வச்சுட்டு? நீ அழாத மகேஷ். இரு, அந்த கிழவிக்கு இன்னும் நாலு அறுப்பு கொடுத்துட்டு வாரேன். எம்மா வேண்டாம்மா. எம்மா. சும்மா இருந்த என் மகனை இப்படி இரு மகேஷே. நமக்கே இந்த அடினா ஊதாக்கு என்ன அடி விழுந்திருக்கும்? பத்திராளியத்தை என்ன அடி அடிச்சிருப்பாவ? எப்படி எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம். ஊதா என்ன ஆனாலும் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்ன நான் தான் அவளை கூட்டிட்டே போனேன். போய் எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
எவனாவது வாரானா? ஒரே ஒரு கப்பு கிடைச்சா போதுமா? ஐயோ, குத்துயிரு கொலவுயிருமெல்லாம் நடுங்குதே. லே, எவனாவது ஒரு கப்பு வாங்கிதாங்களே. தூரல் போடும் சங்கீதம் யாராவது இங்க வாங்கல. ஐயா, கைகள்லாம் நடுங்க போவே, நேரம் ஆகுது. எல எடுவட்ட பயில்வலா, எவனாவது வாங்கோ.
ஏ தாத்தா!
என்னம்மா பேத்தி, ஏதாவது சில்லறைய கொடுக்கணுமா என் பொண்டாட்டிட்ட?
ஆ, ஒண்ணும் கொடுக்காண்டா. இங்க இருங்க, அந்த ஆச்சி எங்க தாத்தா? சொல்லி வச்சுக்கிடுங்க. ரொம்ப தான் பண்ணுது. என் வீட்டுல பெரிய சண்டை வர வச்சுட்டாவ. அந்த கிழவி எங்க போனாவ?
ஏட்டி, நான் ஏதோ அஞ்சோ பத்தோ தருவேன்னு நினைச்சா நீ என்ன மக்கா என்கிட்ட சண்டைக்கு வர? அவ எங்க போனாலோ அவளை போய் பாரு, நான் இல்லம்மா. நானே எவனாவது வருவானா, அஞ்சு பைசாக்கு ஊத்தி தருவானான்னு இருக்கேன். ஏம்மா இருக்க இதுல நீ வேற போம்மா.
எவ்வளவு நேரம் மேலேயே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு? யாராவது வந்து இறக்கி விடுங்களா? பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு பேக் இருந்தது. அந்த பேக்கையே பிடிக்கிட்டு வேண்டாம் எங்க அம்மா. எதையுமே பிடிக்காம எனக்கு பயமா இருக்கு இந்த ஓலக்குறையில உட்கார்றதுக்கு. ஏம்மா? வீட்டுக்குள்ள எப்படி எட்டி பார்க்கிறதுக்கு? அந்த அத்தை இருந்தா என்ன பண்ண? ஊதா மகேஷ், லேய், மேல பாரு, லேய். ஊதா, இங்க எதுக்குடி உங்க அம்மா எங்க? லேய், இந்த பக்கம் வாடா. எங்க அம்மா உள்ள இருக்கா, இங்க வா. லே மகேஷ், எங்க அம்மா என்னைய அடிச்சு கொல்லுதாளே. பயந்து போய் மேல ஏறி உட்கார்ந்துட்டேன். இப்ப இறங்க தெரிய மாட்டேங்கல. கீழே இறங்காமட்டி எப்படி இறந்து இறங்கு? உங்க அம்மா உள்ளே இருக்காவ. எங்க அப்பா என்ன எப்படி அடிச்சாரு தெரியுமாடி? முட்டு போட்டு இவ்வளவு நேரம் இருத்தி வச்சுட்டாரு. உன்னாலதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன். உன்னாலதான். நீ போ, உன்னைய பார்த்தா எங்க அம்மா ஏசுவா. இது இங்க கீழே இறங்குதியா, நான் பிடிக்கட்டா? நீ வந்துருட்டி, மேல எவ்வளவு நேரம் இருப்ப? ராத்திரி இருப்பியாங்க? பயமா இருக்குலே. இறங்கி வந்தா அடிப்பாளே. ஏடி, சவுண்ட் போடாதடி. என்னைய புடிச்சு புடிச்சு இறங்கு. சத்தம் போடாத, உங்க அம்மா வெளிய வந்துடாம. மகேஷ் உளுந்துறாத. ஏடி, மெதுவா கைய புடிச்சு இறங்குடி. இறங்குடி, இறங்கு, இறங்கு. ஏடி, சாரி டி உதா, என்னாலதான் மட்டும் இப்படி ஆச்சு. ரொம்ப முக்கியம். எவ்வளவு நேரம் நான் மேலேயே பயந்து பயந்து இருந்தேன் தெரியுமால? ஏடி, பேசாம நீங்க கொஞ்ச நேரம் ஆச்சி வீட்டுல வந்து உட்காரு. இங்க நிக்கிறது உங்க அம்மா பார்த்தாவனா எவ்வளவுதான், உன்னை அடிச்சே கொண்டு போட்டுருவாங்க. நீ வா, மொட்டாச்சி வீட்டுல போய் இரு. நான் பத்திரகாளி வீட்டுக்கு போப் போறேன். இனிமேல் நான் இங்க இருக்கவே மாட்டேன். எனக்கு எங்க அம்மையே வேண்டாம்.
ம் கண்ணு மனத்தை பத்தியா அப்ப சொல்லி வாங்கியிருக்கேன் மீனை.
எப்பா நீ இவ்வளவு கொஞ்சிக்கிட்டா கிடக்க?
வந்துட்டா வயித்துல தீய வச்சுக்கிட்டு. எப்பா இவ்வளவு பேசாம இருக்க சொல்லு.
என்ன கண்ணோட உங்க ரெண்டு பேரும் அடியை தீக்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும். ஏன் ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்குதியா? ஐயா திடீர் திடீர்னு சண்டை போடுதியா?
எப்பா இந்த மூதேவி எங்கேயோ ஊர் சுத்திட்டு வந்திருக்கா. அதுக்கு என்ன மட்டும் அம்மா அடி அடி நடிக்கா, இவள மட்டும் அடிக்கவே மாட்டேங்கப்பா.
இவ போனதுக்கு எதுக்கு ஒன்னே அடிச்சாவா? ஏன் இவ நீ சொல்ல வேண்டியதுதானே? ஏன் கண்ணு அக்கா வரல அக்காக்கு தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே?
நான் சொல்லதான் செஞ்சேன், அம்மா கேட்கல. இவளை அடிச்சதுக்கு நான் என்ன செய்வேன்?
வாய மூடிட்டீரி நாய. உன் கிட்ட வச்சு தானே அடிச்ச நாய, வாய மூட்டு தானே இருந்தா. என்ன மட்டும் அந்த அடி அடிக்காப்பா? இதுக்கு நானே போயிட்டு வந்திருக்கலாம் படம் பார்க்கறதுக்கு.
சும்மா இருங்க, சத்தம் போடாதியா. ஆளாளுக்கு நான் போறேன் நீ போறேன்னு போங்கோ. போயிட்டு அவ அடிச்சு கொல்லுவா. நான் வந்தனால பரவாயில்ல, நான் வரலன்னா ரெண்டு பேரும் நேரம் கொண்டு போட்டிருப்பா.
அவளை கொல்ல சொல்லு, அவ நல்ல ஊர் சுத்திக்கிட்டு வருவா, நான் அடி வாங்கணுமா? ஏன் தலையில இத்த இழுச்ச வயின்ல பேர் எழுதி வச்சிருக்கு. பரவாயில்ல, மீன் நல்லா தான் இருக்கு பாக்கிறதுக்கு.
ஆமாட்டி, எந்த குழம்புன்னு கேளு, நம்மளும் பேசாம வலைய வீசிட்டு வருவோம்.
வலைய வீசி சாவதுக்கு. சரி ஆச்சி, அடுப்புல கிடக்க மீனை நீங்க தின்னுங்க. இதை அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டாரு, அவரும் பிள்ளைகள் வச்சு அடைக்கட்டுத.
அடுப்புல இருக்க எல்லாமே எனக்கா?
ஆமா, நான் குளத்து மீன் திங்க மாட்டேன், நான் கடல் மீன் தின்னு பழகி போச்சு. அடுப்புல இருக்கிறத நீங்க தின்னுங்க, எனக்கு வேண்டாம். அதுகளுக்கு தானே இந்த ரெண்டு மீன் ஆளாளுக்கு எடுத்துக்கணும். இருக்கிறது நாலஞ்சு துண்டு, நீங்க தின்னுங்க ஆச்சி.
சவட்ட ஒன்ன போல ஒருத்தி கடைக்கிட்ட கிளவி குடுத்துலாட்டியே வச்சிருக்கணும். அப்பமே நினைச்சேன் கூட ஒரு துண்டு எடுத்துட்டு போய் வீட்டுல அவருக்கு வாயில வச்சு திணிக்கலான்னு. டேங்கு சுட்டி போய் குடிச்சிட்டு ஆச்சில பொரிச்சா தின்னுக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் பொரியவா பாரு.
என்ன சொன்னாலும் ரெண்டு பேரும் திருந்தாதியோ, ஒன்னும் பண்ண முடியாது. அவ பாவம் உங்ககிட்ட கடந்து இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கு.
மீன் தாங்க தின்னுங்க வச்சு எல்லாரும். எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்காது. மொத்தம் அஞ்சு துண்டு போல வந்திருக்குது, ரெண்டு துண்டு என்ன இருக்குது. மூணு பேர்ல யார் யாருக்கு வேணுமோ தின்னுங்க. இன்னும் மூணு துண்டு இருக்கு, அந்த ஆச்சி திங்கட்டும். சரியா? பாவாவிய அன்னைக்கே கேட்டவ எங்கனையாவது மீன் பொரிச்சு கிடச்சுன்னா கொள்ளாம் கொள்ளான்னு. ரெண்டு துண்டு அவிய திம்பா, ஒரு துண்டு தாத்தாக்கு எடுத்துட்டு போவாவ. சரியா?
ஏட்டி ஏட்டி ஒரு கூட ஒன்னு எடுத்துட்டு வாட்டி ரெண்டு ஆவியில குடுட்டி. ஏட்டி என்ன விலை தெரியுமா?
என்ன விளையாட்டு பெண்ண? ஒண்ணு இல்ல, ரெண்டு இடத்த முழுங்கினா போதும். திங்கட்டு வயசான காலத்துல ரெண்டு உங்க வேலை என் வேலை பெரிய வேலை. தின்னும், ரெண்டு தின்னு முடியும் முதல்ல.
குடுக்கது பரவாயில்லட்டி, அதுக்குன்னு இருக்க அவ்வளத்தையுமா குடுக்கது? ஊருக்கே கொடுத்து கொடுத்து இப்படி ஆயிரு.
என்ன மனம், தேங்காய் எண்ணெயில பொரிக்காவ போல இருக்குவ மீனா. பத்ராளி அக்கா, கீதா வா, வாட்டி வா வா. ஆச்சி இருக்காவளாக்கா? ஆமா கீதா, மீன் வாங்கிட்டு வந்தாரு, பொரிச்சிட்டு இருக்காவ, உள்ள வா. என்ன மீனுக்கா? ஆ, நல்ல மணமா இருக்குது. இருக்காக்கா, ஒரு துண்டு தாங்களே. மீனா ஆச்சிக்கு தான் ரெண்டு துண்டு வச்சிருந்தேன், வா. அது நவியே உள்ள இருந்து தின்னுட்டு இருப்பா, வா வந்து கேளு வா.
உங்க அம்மா ஒருத்தி போதும், இருக்க சொத்து பத்தெல்லாம் ஒரே நல்ல வித்து வெளியில கொடுத்துருவா.
யாச்சி இன்னும் பொரியலே அங்கும்.
இல்லாட்டி நல்ல கறியை விட்டு தின்னாதான் நல்லா இருக்கும்.
ஐயோ, சண்டை போடலான்னு வந்தேன், மீன் வேற மணக்குது. பரவாயில்ல, மீன் தான் முக்கியம். கீதா வந்திருக்காச்சி.
இந்த சவச்சு மூஞ்சி எதுக்கு அடியா? அரைச்சு குளிச்சுட்டு கிடந்த வாயை குளிச்சு முடியாது. எதுக்குட்டி வந்தா?
சும்மா இருங்க, யாசாதி. வா கீதா, நீ வா உள்ள. யாச்சி, தெரியாம ஏசிட்டேன்னு சொல்லதான் வந்தேன். எதுக்கு ஏசுதிய? மன்னிப்பு கேட்கதான் வந்தியா? வா வா. சரி போட்டு, நம்ம ஆச்சி தானே, நம்ம கீதா தானே, விடுங்க, சண்டை போடாதியா. ஆச்சியை ஏசிட்டேன்னு வாசல்ல இருந்து அழுதுட்டு இருந்தக்கா. அவருதான் என்ன செய்ய, அழாதே போய் மன்னிப்பு கேளுன்னு அனுப்பி விட்டாரு. அதான்
அப்படியா? சரி பாட்டு, நீ தானே யாசுன, வேற எவ்வளவு யாசுனா? வேற எவ்வளவு யாசுனா கைய வாயில விட்டு கிழிச்சிருப்பேன். சரி தாத்தா, நம்மளாம் ஒன்னா மண்ணா பழைய விட்டு வந்தா ஒண்ணும் சொல்லாம வந்தேன். சரி பாட்டு மீன் கேட்டு. சரி போட்டுட்டு ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சொல்லுவாங்க. பத்திராளி, ஆச்சுக்கு மூணு துண்டை வைக்கல, ரெண்டு துண்டை ஏடு. இங்க இருந்து ஒன்னே ஒன்னே துண்ணுக்கிட்டு வீட்டை போய் ஒண்ணு தாத்தா வாட்டி மீன் தும்ப வா. சவ எடு சவட்டு மூஞ்சி அழுதுகிட்டே இருப்பா போல இருக்கும் டீ. அந்த மீன் டக்குனு ஏடு, வெந்து வேகமா வாயிலுக்கு துணி வச்சிருவான், இல்லைன்னா புலம்பிக்கிட்டே கிடப்பா.
இருங்க ஆச்சி, நான் பொரிஞ்சிட்டு எடுத்து தந்துருவேன்.